Hello friends, welcome back to my channel. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து சாப்பாட்டுக்கான ஒரு சைடிஷ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், புளிக்குழம்பு, தக்காளி குழம்பு எது வச்சாலுமே இந்த சுரக்காய் கூட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நான் வந்து புளிக்குழம்பு வச்சு அதுக்கு தான் அந்த சுரக்காய் கூட்டை வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஒரு மீடியம் சைஸ் சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுனால நான் வந்து தோலை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியை வடிய வச்சு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தோல் வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தோலோடையே போட்டுக்கலாம், இல்லைன்னா தோலை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம சட்டிங்க அரைக்கிற பொரிகடலை. 2 வத்தல் சேர்த்துருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். தோலோடு தான் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. அதை வந்து பச்சை வாசனை போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லா மைய பொடியாக அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த வத்தல் வந்து சுரக்காய்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பட்டு சுரக்காய் வதக்கும் போது ஒரு கொஞ்சமாக காரத்தூள் போடுவோம், அதனால் வத்தல் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த பொடியை தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இதெல்லாம் கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கும் போதேவும் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் 1/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து அரைப்பக்குவம் வதங்கினா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் சொரக்காயோட சேர்த்து வேறு வெங்காயம் வதங்கணும். அதனால் கொஞ்சமாக வதக்கினா போதும் வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து சுரக்காயை சேர்த்துக்கலாம். சுரக்காயும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சுரக்காயை வதக்கிடுங்க. வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு சுரக்காய் வேக வச்சுக்கலாம். சுரக்காய் வந்து நல்லா வேகணும், அதனால் தண்ணி ஊற்றிடுங்க. சுரக்காய் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கடாயை மூடி வச்சு வேக வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் சுரக்காய் வேகிறதுக்கு. இடையில ஒரு வாட்டி திறந்து நல்லா கலரி விட்ருங்க. நான் வந்து சுரக்காய்க்கு இப்போதைக்கு உப்பு சேர்க்கலை, அது வதங்க பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இடையில திறந்து ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்ருங்க. திரும்ப மூடி வச்சுருங்க. சுரக்காய் வந்து ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்ததுக்கப்புறமா வந்து அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது முக்கால் பக்கம் வெந்திருக்கு, ஆனால் நல்லா வேகணும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்ட அந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போந்தட்டிக்கும். இப்போ சுரக்காவும் நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி டேஸ்ட்டு நல்லா வரும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் நல்லா அப்படியே ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சுரக்காய் அந்த பொட்டுக்கடலை பொடி எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம், புளிக்குழம்பு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம அதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.